வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
நண்பர்களே, மனைவிகள், குழந்தைகள் நலமா?
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னதை செய்யல.
சரி சரி, கோவப்படாதீங்க ஏட்டையா. நேற்று என்னாச்சு தெரியுமா? நம்ம மெய்யழகன் இயக்குனர் பிரேம்குமாருக்கு அவரோட கனவு காரான மஹிந்திரா தார் காரை நம்ம சூர்யா அண்ணா கிஃப்டா வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் ஏன்டா இவருக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சூர்யா அண்ணா தான் மெய்யழகனோட ப்ரொடியூசரு. அதுக்கேண்டா எட்டு மாசம் கழிச்சு இப்போ வாங்கி தராருன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை காலம் கழிச்சு ரெட்ரோ படத்துல தானே காசே வந்திருக்குது.
இவர் இப்பதான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காரு பாஸ்.
அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுல தான் இவனுக்கு அப்பன் ஆவான் போல.
அதான் அண்ணன் வந்த காசெல்லாம் அவர் ப்ரொடியூஸ் பண்ண டைரக்டருக்கு காரு, அவரோட அகரம் ஃபவுண்டேஷனுக்கு பத்து குரோர்னு வழங்கிட்டு இருக்கிறாரு.
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ம், அவ்வளோ ஆர்டிஸ்டிக்கா பயங்கர பெர்ஃபார்மன்ஸ்ல வந்த ரெட்ரோவையே நல்லா இல்லைங்கிறாங்க. அடுத்து நம்ம ஆர்ஜே பாலாஜி அண்ணாவர் சத்தமே இல்லாம என்னத்தையும் சமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்னெல்லாம் சொல்லுவாங்களோ தெரியல.
இருங்க இருங்க, பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா?
பக்கத்துல வாக்கிங் டிஸ்டன்ஸ்.
அப்போ வச்சு தொலை.
அப்புறம் என்னாச்சு தெரியுமா? நம்ம பிரதீப் ரங்கநாதன் இருக்கார்ல, டிராகன் படத்துக்கு அப்புறமா நம்ம மமிதா அக்கா கூட இன்னொரு படம் நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
அதுக்கே ஆள் ஆளுக்கு வயிறு குபு குபுன்னு எரிஞ்சுது. இப்போ அந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன தெரியுமா டியூட்? அதான் சொல்லிட்டேனே டியூட்னு, அதான் டைட்டில்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
சரிங்க பாரு பிரதீப்னா, நீ என்ன டைட்டில் என்ன படம் வேணா நடிச்சிட்டு போ. நம்ம மமிதாக்கா கன்னிஸ்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், மாவனை லிப்லாக் சீன் கேட்டு வச்சேன்னு வெய்யி தக்காளி தேட்டர் அந்த ராக்கிருவோம் அப்படின்னு நம்ம மமிதாக்கா ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்கண்ணா.
படி படி.
அப்படிலாம் யாருடா வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
அப்புறம் என்னாச்சு தெரியுமா? நம்ம எஸ்கே நாக்கா ஆல்ரெடி மதராசி, அதுக்கு அடுத்து பராசக்தின்னு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்கு.
ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு. ஆனால் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அப்படி இருக்கிற சமயத்துல அடுத்த படமான எஸ்கே டுவெண்ட்டி ஃபோரை குட் நைட் படம் எடுத்த விநாயக் சந்திரசேகரன் டைரக்ட் பண்றதா இருக்காமா.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
அது மேட்டர் இல்லைங்க. அந்த படத்தோட ஸ்டோரி லைன் ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான கதையாமா. அப்படி இருக்கிறப்ப அப்பாவா யாரை போடலாம்னு மண்டையை பிச்சு யோசிச்சு நம்ம ஸ்டோரி லைன் தான் ஜில்லா படத்தோட சூட் ஆகுது, அதனால நம்ம தளபதிக்கு அப்பாவா நடிச்ச மோகன்லால் ஏட்டனே போட்டலாம்னு படக்குழு முடிவு பண்ணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாமா.
சார் இப்படியே மச மச நின்னுக்கிட்டா அப்படி சார், மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார்.
ஆனா எனக்கு மதராசியை விட பராசக்தி மேலதான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? இது கொஞ்சம் சீரியஸான மேட்ரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் போய்கிட்டு இருக்குல்ல,
என்னடா சாப்பிட்டு பாக்கு போட போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
இதுல பாகிஸ்தானோட தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியா ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்ல ஒரு சக்சஸ்ஃபுல் ஆபரேஷனை ரிவெஞ்சா செஞ்சு கொடுத்தாங்க நமக்காக. அதுக்காகவே நம்ம இந்தியன் ஆர்மிக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். போர் இன்னும் முடியவே இல்லை, என்ன ஆக போகுதோ, எத்தனை உயிர் போக போகுதோன்னு பதட்டத்துல இருக்கிறோம். ஆனா பாலிவுட்ல இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் ஈவன் ஆக்டர்ஸ்களும் இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிற டைட்டில வாங்குறதுக்கும் இந்த வார பேஸ் பண்ணி படமா எடுக்கிறதுக்கும் ஆர்வமா இருக்காங்களாமா.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க, இவங்களை என்ன பண்ணலாம்? It's okay, video pass பண்ணி அவங்களை திட்டி முடிச்சிட்டே வாங்க. வந்துட்டீங்களா? சரி ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ போதும். ரொம்ப நாள் கழிச்சு பண்றதுனால ஒரு டெஸ்ட்டுக்காக சின்னதாக பண்ணியிருக்கேன். வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. நீங்க சொல்ற கருத்து நெக்ஸ்ட் வீடியோவை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் இன்னைக்கு நடக்கிற சம்பவங்களை நாளைக்கு பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கெக்க பெக்க.